ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலோட வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவில் வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்கலாம். வாட்ஸ்அப் வாரத்துக்கு ஒரு அப்டேட்னு ஏதாவது ஒரு புது புது ஃபியூச்சரை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அந்த வகையில் வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜில் ஒரு புது ஃபியூச்சர் ஒன்று வந்திருக்கு. அது என்னங்கிறத விரிவாக பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் அப்படி என்ன அப்டேட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் யாராவது அனுப்புனாங்கன்னா அதை நீங்கள் எழுத்து வடிவில் படிக்க முடியும். வாய்ஸ் மெசேஜ் ஈஸியாக காதால் கேட்டு போயிடலாம், இது எதுக்கு நான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஃபியூச்சரை வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜில் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு கூட்டத்துலேயோ இல்லை ஒரு முக்கியமான மீட்டிங்லேயோ இல்லை காது கொடுத்து கேட்க முடியாத ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா, இந்த ஃபியூச்சர் மூலம் நீங்கள் ஈஸியாக வந்திருக்கிற தகவலை உங்கள் காதால் கேட்க முடியாத போது எழுத்துக்களால் படிக்க முடிஞ்சதுன்னா அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தானே இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த ஃபியூச்சரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபியூச்சரை உங்களோட வாட்ஸ்அப்பில் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் சைட் டாப்பில் 3 டாட் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு வாட்ஸ்அப்போட செட்டிங் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங் உள்ளே போனதும் உங்களுக்கு சாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்ங்க. அந்த ஆப்ஷனில் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் transcript அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போனதும் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் transcript அப்படிங்கிறது டிசேபிள் இருக்கும். இதை வந்து நீங்கள் Enable பண்ணணும். இப்போது வாய்ஸ் மெசேஜ் transcript அப்படிங்கிறத Enable பண்ணிக்கோங்க. Enable பண்ணதும் உங்களுக்கு சூஸ் your லாங்குவேஜ்னு கேட்கும். சூஸ் your லாங்குவேஜை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இங்கிலீஷ், ஸ்பெனிஷ், பிரேசில், ரஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு 4 லாங்குவேஜ் கேட்கும். அந்த லாங்குவேஜில் நீங்கள் இங்கிலீஷுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இப்போ நீங்கள் எந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணுறீங்களோ அது செட்டப் நோ அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஒய்ஃபைல இருந்தால் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை மொபைல் டேட்டாவில் கூட டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண லாங்குவேஜ் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் டவுன்லோட் ஆனதும் விண்டோவை க்ளோஸ் பண்ணிங்க, வாட்ஸ்அப்பை ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ இங்கிலீஷ் அப்படிங்கிற சொல்ல லாங்குவேஜ் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். தமிழ் கூடிய சீக்கிரமே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபியூச்சரை நீங்கள் ஈஸியாக செக் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு யாராவது இங்கிலீஷில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தால் இதில் தமிழுங்கிற ஆப்ஷன் இல்லை, அதனால் நம்ம இங்கிலீஷ்லேயே செக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்த வாய்ஸ் மெசேஜை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் ரைட் சைட் டாப் கார்னரில் உங்களுக்கு மறுபடியும் 3 டாட் ஐக்கான் காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு இன்ஃபோ, transcript, ஷேர், பின் அப்படின்னு இருக்கும். அதில் transcript அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் transcript கொடுத்ததும் உங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் transcript ஆகும். உங்களுக்கு அந்த வாய்ஸ் மெசேஜ் transcript ஆகி அந்த வாய்ஸ் மெசேஜில் என்ன தகவல் இருக்கோ அது எழுத்துக்களாக உங்களுக்கு வந்துடும். வாய்ஸ் மெசேஜை உங்களால் கேட்க முடியாத ஒரு முக்கியமான சுச்சுவேஷனில் வாட்ஸ்அப்போட இந்த ஃபியூச்சர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ஸ்அப்போட இந்த முக்கியமான ஃபீச்சரில் தமிழ் லாங்குவேஜ் இன்னும் சேர்க்கப்படாமல் இருக்குது. கூடிய விரைவிலே தமிழ் லாங்குவேஜை சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வர்ற வாய்ஸ் மெசேஜை நீங்கள் தமிழில் கூட transcript பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.